ஓம். நாளைக்கு குரு அருளால் நாளைக்கு ஒரு வருடம் பூர்த்தியாகி ஜெயபால் சார் இந்த பூவுலகை விட்டு தனது லோகத்திற்கு தனது ஆன்ம பயணத்தை தொடங்கிய குரு ஆராதனை. இங்கே குரு ஆராதனை மட்டுமில்லை, குரு சிஷ்ய குரு பரமகுரு பரமேஷ்டி குரு என்று இன்னும் சொல்லலாம். பரமஞான குரு, பரம பவித்திர பரம யோக குருன்னு சொல்லிட்டே போகலாம். குருவே சர்வலோகானாம். அதுபோல் நமக்கு வெங்கட்ராம வாத்தியார் சித்தர் அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை அணு பெசகாமல், அணு கூட பெசகாமல் அப்படியே வார்த்து அளித்து பெரும் பெட்டகமாக இன்னும் எதிர்காலத்திற்கு குறைந்தது 56 வருடத்திற்குள்ள அத்தனையும் சகல கோடி விரதங்கள், என்னென்ன ஹோமங்கள், யாகங்கள், தானங்கள், தர்மங்கள், உலக நடப்புகள் வரையும் சொல்லியிருக்கார். இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், இல்லைனாலும் தெரிஞ்சுக்கணும் நம்ம, புரியுதா? அப்படி நாளைக்கு ஒரு பெரிய அதிசயம் என்னென்னு கேட்டால், இதே உத்தராயண அமாவாசை கடந்த வருடம் அவருக்கு குரு ஆராதனை, குருவை அவருடைய லோகத்திற்கு அவர் புறப்பட்டு சரீரத்தை மட்டும் இங்கே விட்டுட்டு அவர் தன்னுடைய எந்த விதமான இடைஞ்சல் தடங்கள் இல்லாமல் பல கோடி லோகத்திற்கு போகக்கூடிய திதியான அமாவாசையும் உத்தராயணத்தை தேர்ந்தெடுத்து அவர் செய்த நாள். அதனால் நீங்கள் மனசார நாளையிலேருந்து அவருடைய பெயருக்கு அர்க்கியம் செய்யுங்க. இப்போ நிறைய பேர் அதை செய்யலை, தர்ப்பணம் பண்ணியிருப்பார். நமக்கு அந்த அதிகாரம் கிடையாது, மகான்களுக்கெல்லாம் தர்ப்பணமே கிடையாது. இவ்வளோ நாள் பண்ணியிருந்தால் அது தவறு. இனிமேல் அர்க்கியம் அவர்லேருந்து ஆரம்பித்து, வெங்கட்ராம சுவாமிகள்லேருந்து ஆரம்பித்து, இடியாப்பத்திலிருந்து எல்லா மக்கள் மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகளுக்கெல்லாம் அர்ப்பணம் கொடுத்து, தர்ப்பணம் அர்க்கியம் கொடுத்துட்டு ராமர் லக்ஷ்மணர் கிருஷ்ணர் பலராமருக்கு முக்கியமாக கொடுக்கணும். ராமருடைய வம்சத்துக்கு கொடுக்கலாம். ராமர் லக்ஷ்மணர் சீதா, இப்படி தசரத சக்கரவர்த்தின்னு இப்படி எல்லாருக்கும் கொடுத்து, லவன் குச்சன் எல்லாருக்கும் கொடுத்துட்டு, ஸ்ரீகிருஷ்ணன் பலராமன் வசுதேவன் தேவி யசோதா ருக்மிணி சத்யபாமா அபிமன்யு சந்தீபினி வரி கொடுக்கலாம். இதில் ஒன்றும் தவறு கிடையாது. இப்படி காஞ்சி மகானுக்கு அர்க்கியம், போடாசாமி சித்தருக்கு அர்க்கியம், சேஷாத்ரி சுவாமிகளுக்கு அர்க்கியம், இப்படி ரமண மகரிஷி, யோகிராம் சுரத்குமார், அடிமுடி சித்தர், ஈசான ஞான ஜோதிட தேசிகர்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர், முத்துவடுகநாத சித்தர், கசவனம்பட்டி மௌன சாமிகள், இப்படி பல கோடி மகான்களுக்கு நிறையா தீர்த்தத்தை பார்த்துருக்கோம். ஏன்னா அவளும் சேர்ந்து பித்திருக்களோட வரும்போது அவள் தர்ப்பணத்தை எடுத்துக்க மாட்டாள்.
அவளுக்கு தர்ப்பணம் எடுக்கக்கூடாது. அது விதி, அது இறை விதி, அவளுடைய சித்தனுடைய பொது. அவளுக்கு முதல்ல அர்க்கியம் கொடுத்து சந்தியாவந்தனம்லாம் பண்ணிவிட்டு பின்னாடி நீங்கள் தர்ப்பணத்தை பண்ணும்போது தீர்த்தக்கண்டி பிரதானமாக எப்படி வைக்க வேண்டும், அதிலே தீர்த்தக்கண்டியிலே ஜலம் வைப்பதை பற்றி சொன்னோம். மற்றும் ஒரு பகுதியை சொல்லுவோம். எல்லோரும் தயார் பலவிதமான தர்ப்பணத்தை முடிந்த அளவுக்கு பார்ப்போம். என்னென்ன அதிசயங்கள் அற்புதங்கள் நாளைக்கு நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். ஓம்.